இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஹெல்த்தியான ஈஸியான ரெசிபி. அதுவும் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சட்டுன்னு சுலபமாக செஞ்சிடலாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைகள் பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கோதுமை ரவையை வச்சு வித்தியாசமாக ஒரு தடவை இந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். ரவை பெருசாக இருக்கிறனால நான் மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு டைமு அடித்து எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். நீங்கள் ரவை சின்னதாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதில் ஒன்றரை கப் பால் சேர்த்துக்கிறேன் நான். பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். கோதுமையில் செய்கிறனால ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இதில் முந்திரி, பாதாம், பிஸ்தா, திராட்சை, உங்களுக்கு என்ன நட்ஸ் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். திராட்சை நல்லா உப்பி வரட்டுன்னு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. திராட்சையும் நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே கடாயில் ஒரு கப் ச சர்க்கரை சேர்த்திருக்கேன். இப்போ அதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம அப்படியே அதை இருக்கிற நெய்யிலே அப்படியே நம்ம சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி நல்லா வருது. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி நல்லா கலர் மாறி வரும். அப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலர் பாருங்கள் மாறி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் கலர் நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச ரவையை பார்க்கலாம். நல்லா பாலில் ஊற வச்சோல்லி அந்த ரவை நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம சுகர் சிரப்போடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுகர் சிரப்போடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா ரவை வெந்து திக்காகி வரும். ஈஸியாக சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும் இந்த ஸ்வீட்டு. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமையில் செஞ்சதுனால ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்காகி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இனிப்பு சுவையை நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக உப்பு ஒரு பிஞ்சு சேர்த்துக்கலாம். இதுக்கு நெய் எதுவும் தேவையில்ல. நம்ம ஃபஸ்ட்டில் ஊற்றினா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யே போதும். இப்போ ஏலக்காய் நாலு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் இந்த ஸ்வீட்டை. இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் திக்காகணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இப்போ திக்காகி வந்துடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் கேக் டின்னில் நெய் தடவிக்கிறேன். நீங்கள் பிளேட் இருந்தால் கூட அதில் நெய் தடவி வச்சுக்கலாம். முன்னையே கூட நெய் தடவி வச்சுட்டு அப்புறம் நாம் செஞ்சோன்னே எடுத்து அதுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த கேக் ட்ரேவில் முந்திரி திராட்சைலாம் வறுத்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கிறோம். முந்திரி பாதாம் திராட்சை எல்லாம் அதை சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்ச ஸ்வீட்டை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பரப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே பரப்பி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஆறணும். இப்போ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் நம்மளுடைய ஸ்வீட்டு. நல்லா ஆறட்டுன்னு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ அப்படியே பிளேட்டை வச்சு கமுத்துனோம்னா தட்டி விட்டால் போதும் லைட்டாக. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு நம்மளுடைய கோதுமை ரவை ஸ்வீட்டு. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேக்கு மாதிரியே சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. கேக்கு மாதிரியே இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை செஞ்சுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.